அறுசுவையுடன் தயாராகி இருக்கின்ற உணவினை அருந்தி வீரனாருடைய அருட்பிரசாதத்தை ஏற்று பசியாறி செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வேண்டுகிறோம். விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரும் தவறாமல் அன்னதானத்தை ஏற்றுச் செல்ல வேண்டுகிறோம். இங்கு பிறந்த பெண்களுக்கு கலசம் இலவசமாகவே வழங்கப்படுகிறது. மற்றவர்கள் ரூபாய் இருநூறு செலுத்தி பித்தளை கலசத்தினையும் ரூபாய் நூறு செலுத்தி மண் கலசத்தினையும் யாகசாலையிலிருந்து பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்து பித்தளை கலசத்தினை பெற்றுக்கொள்ளுமாறும் ரூபாய் நூறு செலுத்தி மண் கலசத்தினை பெற்றுக்கொள்ளுமாறும் அனைவர் சார்பாக அன்போடு வேண்டுகிறோம். இந்த புனித நீர் கலந்த கலசத்தினை உங்கள் வீட்டு பூஜை அறையிலே வைத்து பூஜிக்குமாறு வேண்டுகிறோம். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிட, உங்கள் இல்லத்தில் மங்கள காரியங்கள் நிகழ்ந்திட, இந்த ஆண்டு உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்து சிறப்பாக இல்வாழ்க்கை அமைந்திட, உங்கள் இல்லத்திலே மழலை ஒலி கேட்டிட, பிள்ளை செல்வம் பெருகிட, நோய் நொடிகள் அகல, நல்ல கல்வி ஞானம் பெற்று உங்களுடைய பிள்ளைகள் படிப்பிலே உயர்ந்தோங்க, மிகச்சிறந்த வேலை வாய்ப்புகளை பெற, எல்லாம் வல்ல நம்முடைய காவல் தெய்வமாகிய வீரனாருடைய அருளை பெற, யாகசாலையிலே நான்கு கால பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட இந்த புனித நீர் கலந்த கலசத்தினை உங்கள் இல்லத்திற்கு எடுத்துச் சென்று உங்கள் வீட்டு பூஜை அறையிலே வைத்து வழிபடுமாறு ஆலய கமிட்டியின் சார்பாக வேண்டுகிறோம். ஆலயத்தின் வலப்புறம் அமைக்கப்பட்டுள்ள அன்னதான கூடத்திற்கு இங்கு வருகைந்துள்ள அனைத்து மெய்யன்பர்களும் தவறாமல் சென்று அறுசுவை அன்னதானத்தினை ஏற்றிச் செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். மேலும் பெரியவர்கள் மற்றும் சிறியவர்களுக்கான முடி கயிறு ரூபாய் இருபதற்கு விற்பனை செய்யப்படுகிறது. இருபது ரூபாய் மதிப்புடைய அந்த முடி கயிற்றினை சிவாச்சாரிய பெருமக்களிடம் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கு பிறந்த பெண்களுக்கு கலசமானது இலவசமாகவே வேள்விச்சாலையில் வழங்கப்படுகிறது. மற்றவர்கள் பித்தளை கலசத்தினை ரூபாய் இருநூறு கொடுத்தும் மண் கலசத்தினை ரூபாய் நூறு கொடுத்தும் பெற்றுச் செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். பித்தளை கலசம் தேவைப்படுபவர்கள் ரூபாய் நூறு ரூபாயினை யாகசாலையில் கொடுத்து பெற்றுக்கொள்கிறோம். விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களும் தவறாமல் அன்னதான கூடத்திற்கு சென்று அன்னதானத்தை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். குடமுழுக்கு விழாவிலே பங்கேற்பதென்பது மிகச்சிறந்த புண்ணியத்தை நமக்கு தேடித்தரக்கூடியது. நம்முடைய முன்னோர்கள் யாவருடைய அருளாசியும் தேவர்கள் யாவருடைய ஆசியும் நமக்கு கிடைக்கும் நாளாக இன்றைய நாள் நமக்கு அமைந்திருக்கிறது.
நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் புகழ் சோழ நாட்டில் சிறந்து விளங்கும் கண்ணுக்குடி மேற்கு ஆவுடையார் தெருவில் எழுந்தருளி வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தருகின்ற ஸ்ரீ முடுக்குத்தி அய்யனார் ஸ்ரீ முன்னோடியான் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. நம்முடைய வீரனார் ஆலயத்தினுடைய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த குடமுழுக்கினை மிகச்சிறப்பாக நடத்தி தந்த சிவஸ்ரீ த ஜெகதீசன் வாமதேவ சிவம் பனங்காட்டாங்குடி சிவாச்சாரியார் அவர்களுக்கும், திரு யோகேஸ்வரன் சிவாச்சாரியார் அவர்களுக்கும், பாலு சிவாச்சாரியார் அவர்களுக்கும் மற்றுமுள்ள சிவாச்சாரிய பெருமக்கள் குழுவினர் அனைவருக்கும் விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவர் சார்பாகவும் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாகவும் சிறந்தாழ்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். எங்கள் ஊர் செழித்திட, எங்கள் மண்ணின் வளம் பெருகிட, எங்கள் மக்கள் வாழ்வாங்கு வாழ்ந்திட உங்கள் அனைவருடைய அருளாசியையும் வழங்குமாறு தாழ்மையோடு வேண்டுகிறோம். இங்கு பிறந்த பெண்களுக்கு கலசம் இலவசமாக வழங்கப்படுகிறது. மற்றவர்கள் ரூபாய் இருநூறு கொடுத்து பித்தளை கலசத்தினையும் ரூபாய் நூறு கொடுத்து மண் கலசத்தினையும் வேள்வி சாலையிலே வந்து பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகிறோம். விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் தவறாமல் ஆலயத்தின் வலப்புறம் அமைக்கப்பட்டுள்ள வேள்வி சாலைக்கு சென்று அன்னதான கூடத்திற்கு சென்று அன்னதானத்தினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யாகசாலையில் அனைவருக்குமான முடிக்கயிறு விற்பனைக்கு உள்ளது. முடிக்கயிற்றினுடைய விலை ரூபாய் இருபது. இங்கு முடிக்கயிறு தேவைப்படுபவர்கள் ரூபாய் இருபது செலுத்தி சிவாச்சாரியார்களிடம் முடிக்கயிற்றினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். அனைத்து ஆன்மீக மெய்யன்பர்களும் தவறாமல் அன்னதான கூடத்திற்கு சென்று அன்னதானத்தை பெற்றுச் செல்லுமாறு உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு வேண்டுகிறோம். முடிக்கயிறு தேவைப்படக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் இங்கு வேள்விச்சாலையில் யாகசாலையில் முடிக்கயிறு விற்பனைக்கு உள்ளது. முடிக்கயிற்றினுடைய விலை ரூபாய் இருபது. அனைத்து ஆன்மீக அன்பர்களும் உங்கள் வீட்டு சிறார்களுக்கும் பெரியவர்களுக்கும் ரூபாய் இருபது செலுத்தி முடிக்கயிற்றினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
இங்கு பிறந்த பெண்களுக்கு வேள்விச்சாலையில் நான்கு கால பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசம் இலவசமாகவே வழங்கப்படுகிறது. மற்றவர்கள் மற்ற பெண்கள் ரூபாய் இருநூறு செலுத்தி பித்தளை கலசத்தினையும் ரூபாய் நூறு செலுத்தி மண் கலசத்தினையும் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பித்தளை கலசம் வேண்டுபவர்கள் ரூபாய் இருநூறு செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். மண் கலசம் தேவைப்படுபவர்கள் ரூபாய் நூறு செலுத்தி மண் கலசத்தினை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்க இருக்குங்க. விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக மெய்யன்பர்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள், பெண்கள் அனைவரும் ஆலயத்தின் வலப்புறம் அமைக்கப்பட்டுள்ள அன்னதான கூடத்திற்கு சென்று தவறாமல் அன்னதானம் பெற்று செல்லுமாறு வேண்டுகிறோம். வீரனாருடைய அருளாசியோடு அங்கே அறுசுவை அன்னதானம் அனைவருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விழா கமிட்டியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அறுசுவை உணவினை ஏற்று பசியாறி செல்லுமாறு வேண்டுகிறோம். முடிகயிறு தேவைப்படும் அன்பர்கள் ரூபாய் இருபது செலுத்தி சிவாச்சாரிய பெருமக்களிடம் பெற்றுக்கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். யாகசாலையில் முடிகயிறு விற்பனைக்கு உள்ளது. முடிகயிறு வேண்டுவோர் ரூபாய் இருபது செலுத்தி முடிகயிறினை பெற்றுக்கொள் பெற்றுச் செல்லலாம். புனித நீர் கலசம், பித்தளை கலசம் ரூபாய் இருநூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இருநூறு ரூபாய் செலுத்தி உங்கள் இல்லத்தின் பூஜை அறையை அலங்கரிக்க பித்தளை கலசத்தினை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். புனித நீர் கலசம் நான்கு கால வேள்விச்சாலை பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசம் மண் கலசம் ரூபாய் நூறுக்கும் பித்தளை கலசம் ரூபாய் இருநூறுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இங்கு பிறந்த பெண்கள் மட்டும் அந்த கலசத்தினை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். மற்றவர்கள் ரூபாய் இருநூறு செலுத்தி பித்தளை கலசத்தினை பெற்றுக்கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து உறவினர்கள், நண்பர்கள், ஆன்மீக மெய்யன்பர்கள், பெண்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள், சிறுவர்கள் அனைவரும் நம்முடைய ஆலயத்தின் வலப்பக்கம் அமைந்துள்ள அன்னதான கூடத்திற்கு சென்று விழா கமிட்டியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அறுசுவை உணவினை உண்டு பசியாறி செல்லுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். அது நம்முடைய வீரனாருடைய அருள் பிரசாதம், நம்முடைய வீரனாருடைய முன்னோடியானுடைய முடுக்குத்தி ஐயனாருடைய அருளோடு செய்யப்பட்ட அந்த பிரசாதத்தை உண்டு இந்த பேரருளை பெறுமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வேண்டுகிறோம்.
விழாவிற்கு வந்திருக்கின்ற யாரும் சாப்பிடாமல் செல்லக்கூடாது. குடமுழுக்கு விழாவினை காண வந்த பக்த கோடிகள் அனைவரும் பசியாறி செல்லுமாறு வேண்டுகிறோம். வீரனார் ஆலயத்தின் வலப்புறம் பெரிய அளவில் அன்னதான கூடம் செயல்படுகிறது. அன்னதான கூடத்திற்கு சென்று பசியாறி செல்லுமாறு, வீரனாரினுடைய அறுசுவை அருட்பிரசாதத்தை பெற்றுச் செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக வேண்டுகிறோம். அனைவரும் அன்னதான கூடத்திற்கு சென்று சாப்பிட செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விழாவை காண வந்த எவரும் உணவருந்தாமல் செல்ல வேண்டாம். நம்முடைய வீரனாரின் அருட்பிரசாதத்தை சாப்பிட வேண்டும். அது நாம் இந்த விழாவிலே பங்கெடுத்து கொண்டதற்கான பெரும் பேறு. வீரனாருடைய அறுசுவை உணவினை உண்டு இந்த விழாவை மகிழ்ச்சிப்படுத்தி சென்றதற்காக பக்த கோடிகள் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகள், மெய்யன்பர்கள், பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள் யாவரும் அன்னதான கூடத்திற்கு சென்று அவசியம் வீரனாருடைய அருட்பிரசாதத்தை சாப்பிட்டு செல்லுமாறு வேண்டுகிறோம். நம்முடைய இறைவனுடைய திருவருட் பிரசாதம் அன்னதான கூடத்திலே அறுசுவையோடு வழங்கப்படுகிறது. விழா கமிட்டியின் சார்பாக உங்கள் அனைவரையும் பசியாறி செல்லுமாறு தாழ்மையோடு வேண்டுகிறோம். இங்கு பிறந்த பெண்களுக்கு மட்டும் கலசம் இலவசமாக வழங்கப்படுகிறது. மற்றவர்கள் பித்தளை கலசம் ரூபாய் இருநூறு கொடுத்து, மண் கலசம் ரூபாய் நூறு கொடுத்து வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் வீடுகளில் இந்த கலசத்தினை பூஜை அறையில் வைத்து பூஜியுங்கள். இந்த ஆண்டு உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தையும் நம்முடைய காவல் தெய்வம் வீரனாரும் முடுக்குத்தி ஐயனாரும் நம்முடைய முன்னோடியானும் முன்னே நின்று நிறைவேற்றி தருவார்கள். இந்த ஆண்டு நம் இல்லங்களிலே இனிய திருமணங்கள் நடந்தேறட்டும். இந்த ஆண்டு நம்முடைய வீடுகளிலே மழலை செல்வங்கள் பிறந்து ஓங்கட்டும். இந்த ஆண்டு நம்முடைய மண்ணிலே விளைச்சல் பெருகட்டும். இந்த ஆண்டு நமக்கு எல்லா வளமும் பெருகட்டும். நம் வீட்டில் உள்ள நோய் நொடிகள் எல்லாம் அகலட்டும். நல்ல உடல் நலமும் உடல் வளமும் நம்முடைய எல்லாம் வல்ல காவல் தெய்வம் வீரனார் நமக்கு இந்த ஆண்டு அருள்வார். நம்முடைய குடமுழுக்கின் பயனாக நான்கு கால வேள்விச்சாலை பூஜையிலே வைத்து பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் நிரம்பிய கலசங்கள் விற்பனைக்கு உள்ளன. அனைத்து ஆன்மீக அன்பர்களும் தவறாமல் இந்த கலசத்தினை உங்கள் வீட்டிற்கு எடுத்து செல்ல வேண்டுகிறோம். முடி கயிறு தேவைப்படுவோர் சிவாச்சாரியாரிடம் ரூபாய் இருபது செலுத்தி முடி கயிறினை பெற்றுக்கொள்ள கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு குடமுழுக்கினை காண்பதென்பது ஓராயிரம் முறை சிவாலயத்திற்கு சென்று தரிசனம் செய்வதற்கு சமமானது. அந்த வகையிலே இன்றைய நம்முடைய குடமுழுக்கு விழாவிற்கு வருகை தந்த வெளியூர் அன்பர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருடைய இல்லங்களிலும் எல்லா நலமும் எல்லா சிறப்பும் செழிப்பும் பெருக எல்லாம் வல்ல வீரனார் அருள் புரிய விழா கமிட்டியின் சார்பாக வேண்டுகிறோம். விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் சிறுவர்களும் பெரியோர்களும் தவறாமல் விழாவின் வலதுபுறம், ஆலயத்தின் வலதுபுறம் அமைக்கப்பட்டுள்ள அன்னதான கூடத்திற்கு சென்று உணவருந்தி செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். விழாவிற்கு வரும் யாரும், இங்கு வந்திருக்கக்கூடிய உறவினர் பெருமக்கள் யாவரும் தவறாமல் உணவருந்தி செல்ல கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் உணவருந்திய பிறகுதான் ஆலயத்தை விட்டு செல்ல வேண்டும். இறைவனுடைய அருட்பிரசாதம் நமக்காக காத்திருக்கிறது. தவறாமல் இந்த அருட்பிரசாதத்தை ஏற்று அறுசுவை உணவினை உண்டு பசியாறி செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக வேண்டுகிறோம். இங்கு பிறந்த பெண்களுக்கு மட்டும் கலசம் வேள்வி சாலையிலே இலவசமாக வழங்கப்படுகிறது. மற்றவர்கள் பித்தளை கலசத்தினை ரூபாய் இருநூறு கொடுத்தும் மண் கலசத்தினை ரூபாய் நூறு கொடுத்தும் வேள்வி சாலையிலிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு விழா கமிட்டியின் சார்பாக வேண்டுகிறோம். பித்தளை கலசம் தேவைப்படுபவர்கள் ரூபாய் இருநூறு வழங்கி பித்தளை கலசத்தை, புனித நீர் கலசத்தை வீட்டிற்கு எடுத்து சென்று பூஜித்து வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முடி கயிறு தேவைப்படுபவர்கள் சிவாச்சாரிய பெருமகனாரிடம் முடி கயிறு விற்பனைக்கு உள்ளது. அந்த முடி கயிறினை ஏற்று ரூபாய் ரூபாய் இருபது வழங்கி யாகசாலையில் முடிகயிறு விற்பனைக்கு உள்ளது. சிவாச்சாரிய பெருமகனாரிடம் ரூபாய் இருபது வழங்கி முடிகயிற்றினை பெற்றுச் செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முடிகயிறு தேவைப்படக்கூடிய பெரியவர்கள், சிறுவர்கள் அனைவரும் சிவாச்சாரியர்களிடம் யாகசாலையில் விற்பனைக்கு உள்ள முடிகயிறினை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கு பிறந்த பெண்களுக்கு யாகசாலையில் புனித கலச நீர் இலவசமாக தரப்படுகிறது. மற்றவர்கள் ரூபாய் நூறு கொடுத்து மண் கலசத்தினையும் ரூபாய் இருநூறு கொடுத்து பித்தளை கலசத்தினையும் பெற்றுச் செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க சாப்பிடலையா? உங்களுக்கு டைம் இருக்கா? நீங்க என்ன பண்றீங்க, அப்படியே மைக்கை கையோடு கொண்டு போயிட்டு அது ஆன்ல இருக்கட்டும்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.
ஆ, அது அதுக்குள்ளாதாமா அதுக்குள்ள இருக்குங்க. நீங்க போய் சாப்பிட்டு வந்து அப்புறம் உட்காந்துட்டு பேசுங்க. எங்க வைக்க போறீங்க இப்ப? எங்க இருக்கு? நீங்க வெளியே போயிட்டு வந்துட்டு இங்கே இருக்கா?
அப்படியே வச்சு இங்கே இருக்கு.
வச்சு.